ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 49வது ஸ்லோகம். அசக்த புத்திஹி சர்வத்திர ஜிதாத்மா விகதஸ்பிருகः நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. அசக்தः புத்திஹி சர்வத்திர ஜிதாத்மா விகதஸ்பிருகः நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசானாதிகச்சதி. அதிகச்சதி எங்க அப்படின்னு கேட்டால் சர்வத்திர எங்கும் அசக்த புத்திஹி பற்றடையாத புத்தி உடையவனாகவும், அதாவது பற்றுகளை வளர்த்து கொள்ளாதவனாகவும், அதுபோல மனம் படைத்தவனாகவும், ஜிதாத்மா ஜெயிக்கப்பட்ட அந்தக்கரணம் உடையவனாகவும். அந்தக்கரணம் என்பது என்ன? இந்த 10 இந்திரியங்கள் இருக்கு இல்லையா? கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, பார்ப்பது பார்க்கப்படுவது, கேட்கக்கூடிய சக்தி கேட்கக்கூடிய செய்தி, அதுபோல் சுவை அறிவது, சுவை அறியக்கூடிய அந்த உபகரணம் என்ன? ஜிஹ்வே நாக்கு. அதே போல் இவை எல்லாவற்றையும் ஜெயித்தவனாகவும் ஜெயிக்கப்பட்ட அந்தக்கரணம் உடையவனாகவும் எதிலும் பற்றில்லாதவன். அதாவது சாப்பிட்ற வஸ்துவாக இருந்தாலும் பார்த்து இன்புற வஸ்துவாக இருந்தாலும், அதாவது நுகர்ந்து பார்த்து அதில் கிடைக்கக்கூடிய இன்பங்களாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டவனாகவும் இருப்பவன். விகதஸ்பிருகா ஆசைகள் ஒழிந்தவனாகவும் உள்ளவன். சந்நியாசேன சந்நியாசத்தினால் நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் நைஷ்கர்மிய சித்தி என்ற உயர்ந்த நிலையை அதிகச்சதி எய்துகின்றான். உயர்ந்த சித்தி என்ன? நிஷ்காமிய கர்மம். இது எந்த விதமான கர்மங்களாக இருந்தாலும் அதில் எந்த விதமான ஈடுபாடும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக செய்வான். செய்யக்கூடிய விதம் எப்படி இருக்குது? உண்மையாக அந்த ஒரு வேலையை செய்தால் அதில் மொத்த விதமான பலனும் அதில் கிடைக்கக்கூடிய இன்பங்களும் அவனுக்கே தேவை என்ற ஒரு மனத்தோடு ஒருவன் ஒரு விஷயத்தை செய்வானானால் அது எப்படி இருக்குமோ அதுபோலவே நைஷ்கர்மிய சித்தி சந்நியாசமான புத்தி அது இருக்கிறவன் செய்யும் பொழுது அதுபோல் ஒரு ஈடுபாட்டோடு செய்வான். ஆனால் அதை கிடைக்கக்கூடிய விளைவுகள், அதனுடைய பலன்கள், அதனுடைய பயன்கள், அதில் ஈடுபாடு இல்லாதவன், அதில் ஆசையை விட்டொழித்தவன், பற்றில்லாதவனாய். அதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார்ல, அசக்த புத்திஹி. அந்த புத்தி என்னது? பற்று அடையாத புத்தி. இது எனக்கு ஓணும் அது எனக்கு ஓணுன்ற பற்று இல்லை. எல்லாவற்றையும் பார்ப்பான், பார்த்ததெல்லாம் போய் தெரிஞ்சுன்னு வருவான், தெரிஞ்சதெல்லாம் கண்ணுக்கிட்ட போய் பார்ப்பான், காதில் இருக்கிறதா இருந்தாலும் பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுப்பான். ஆனால் அதில் என்ன இருக்காது? ஈடுபாடு இல்லை. அது என்னது? அதுபோல் நிலைமை என்ன? நைஷ்கர்மிய சித்தி. அது ஒரு கர்த்தாவிற்காக இருக்கக்கூடிய நிஷ்காமிய கர்மம். அது என்னது? நிஷ்காமிய கர்மம் எப்பொழுதும் அதான் காமம் என்றது, காமியம் என்றது என்னால் என்ன? அதில் ஒரு ஈடுபாடு, ஒரு ஆசை இருக்கும், இதை நம்ம செய்யணும் அதை நம்ம செய்யணும்னு. ஆனால் அந்த மாதிரி செய்ய வேண்டிய ஒரு விருப்பமுடைய இருக்குதுன்னு சொன்னால் அந்த விருப்பத்திலிருந்து விடுபட்டவனாய் இருக்கக்கூடியவன் என்ன பண்ணுவான்? அதிகச்சதி நைஷ்கர்மிய சித்திஹி அப்படின்னு அந்த சித்திம் பரமாம் உயர்ந்த கதியை வெகு எளிதில் அடைவான் அப்படின்னு பெருமாள் இந்த இடத்துல சொல்லி கொடுக்குறார். அதாவது என்ன, போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? சகஜம் கர்ம கௌந்தேய தூமேன அக்னி ரிவாவிருதாக ஆவிருதாக. இந்த குணதோஷத்தினால் சூழப்பட்டுள்ளது என்ன? பூமி என்ன சொன்னால் ஜலத்தால் சூழப்பட்டுள்ளது. அப்புறம் ஒன்றும் நெருப்புன்னு சொன்னால் புகையினால் சூழப்பட்டுள்ளது. குணம் என்ன சொன்னால் குணதோஷத்தினால் சூழப்பட்டுள்ளது. அதுபோல ஒரு ஒரு ஆவுருதாம் என்ன சொன்னால் சூழப்பட்டிருக்கிறக்கூடிய ஒரு தன்மை. பூமிக்கே கூட என்ன இருக்கு, அது இத்தனை ஆவருத்தமான நீரினால் சூழப்பட்டுள்ளது. அதுபோல இத்தகையவை என்ன, நெருப்பு போல, நெருப்புக்கு புகையினால் சூழப்பட்டுள்ளது, குணங்கள் குணதோஷத்தினால் சூழப்பட்டுள்ளது. அதுபோலவே உடன் பிறந்த கர்மத்தை ஒருவன் விடாமல் செய்ய வேண்டும்னு போன ஜென்மத்தில் போன ஸ்லோகத்தில் சொல்லி கொடுத்தார். அதுவே இங்கே வரும்போது ஆசைகள் ஒழிந்தவனாகவும் சந்நியாச புத்தியினால் என்ன நைஷ்கர்மிய சித்தி அப்படின்ற ஒரு உயர்ந்த நிலையை எய்துகிறான் என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லி கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.